ஹலோ கைஸ், இன்னைக்கு ஜூலை 29 என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாலதி ஃபோன் பண்ணி முக்கியமான விஷயத்த சொல்லணும். இது நேரில் தான் சொல்ல முடியும், ஃபோனில் சொல்ல முடியாது. ஒரு 10 நிமிஷம் தான், நீங்கள் கொஞ்சம் வாங்க, உங்களை சுற்றி பெரிய சதி நடந்துட்டு இருக்குன்ட்டு அறிவுக்கு சொல்ல, அறிவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு கிளம்பி மாலதி கிட்ட வராங்க. இதை தெரிஞ்ச வைஜெயந்தி அவங்க ஆளுங்களை விட்டுட்டு மாலதியை எப்படியாவது பிடிக்கணும், அறிவு போகிறதுக்கு முன்னாடி அவன் பிடிச்சி அவளை வந்துட்டு போட்டு தள்ளுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஆளுங்களும் வந்துட்டு இங்கே அறிவை ஃபாலோ பண்ணுறாங்க. அறிவு வந்துட்டு கிட்ட போயிட்டு அவங்க சொன்ன லொக்கேஷனுக்கு போயிட்டு கால் பண்ணுறாங்க. மொட்டை மாடியிலேருந்து மாலதி பார்த்துட்டு அறிவு சார்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. மாலதி டீச்சர் நான் உங்களை பார்த்துட்டேன், அதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நடந்து வர கேப்பில் வந்துட்டு இங்கே காலிங் பெல் சத்தம் கேட்குது. மாலதியுமே வந்துட்டு அறிவு தான் வந்திருக்காருன்னு நினச்சி போய் கதவை திறக்க பார்த்தா அந்த இன்ஸ்பெக்டர், அதாவது வைஜெயந்தி அமுச்சு வச்சவங்க, பார்த்தவொன்னே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அறிவுன்னு கத்த வராங்க. அதுக்குள்ளேயே அவங்க வாயை பொத்தி அவர் வந்துட்டு தூக்கிட்டு போயிடுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அறிவுக்கு உண்மையெல்லாம் தெரிய வருதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கல்யாணம் எப்படி நடக்க போகுது, எந்த குளறுபடியும் இல்லாமல் நடக்குமா என்ன ஏதுன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.